விஜய் அப்படியே தூங்கிட்டே இருக்காரு. எழுந்து பாக்குறாரு. பார்த்தா அப்படியே குழந்தை தூங்கிட்டே இருக்கு. இங்க பாருமா காவேரி, எழுந்துரு, நீ சீக்கிரம் எழுந்துரு, இன்னைக்கு நாம அட்மிஷன் கேட்க ஸ்கூலுக்கு போகணும் சரியா அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்பா எனக்கு இன்னும் கொஞ்சம் தூக்கம் வருதுப்பா, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருமா டைம் ஆயிடுச்சு சரியா, இப்ப போனாதான் கரெக்டா இருக்கும், இன்னும் நீ ரெடி ஆகணும், சாப்பிடணும், அதுக்கப்புறம் நம்ம போகணும் சரியா, வா போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்பா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பா. சரி ஓகே, ஃபைவ் மினிட்ஸ்ல நீ எழுந்துப்பியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நான் எழுந்துப்பேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எழுந்துக்கிறாங்க, ரெடி பண்றாரு. ரெடி பண்ணிட்டு விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே கீழே போறாங்க. தாத்தா பாக்குறாரு. வாங்க வாங்க, என்ன இவ்வளோ லேட்டா வரீங்க அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஏன் காவேரி தான் எழுந்துக்கவே இல்லை அப்படின்னு விஜய் சொல்றாரு. சரி சரி ஓகே, நீங்க எல்லாரும் டிஃபன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாமே சாப்பிட்றாங்க. டிஃபன் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கும்போது விஜய் சொல்றாரு, ம் தாத்தா நாங்கள் போயிட்டு இன்னைக்கு அட்மிஷன் கேட்க போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம். நல்ல ஸ்கூலாப்பா, எந்த ஸ்கூல்ப்பா, நல்லா பார்த்துட்டியா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஆ இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் தான், இங்கே காஞ்சிபுரத்தில் தான் இருக்கு, நல்ல ஸ்கூல் தான் தாத்தா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓ அப்படியாப்பா, சரி சரி, நீ கொண்டு போய் அங்கேயே சேர்த்துரு சரியா, நல்லா பார்த்துக்கோ, அட்மிஷன் எல்லாம் கேட்டுட்டு நீங்கள் வாங்க சரியா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இங்கே பாரு விஜய், எப்போவுமே உங்கள் அம்மா உன் கூட தான் இருப்பாங்க, பாட்டியும் உன் கூட தான் இருப்பாங்க, நீ கவலையே படாத சரியா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஆ சரிங்க தாத்தா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. அட்மிஷன் கேட்கறதுக்காக போகிறாங்க. போனோடனே அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாரு, இந்த ஸ்கூலில் தான் நீ படிக்க போகிற, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்பா சூப்பராக இருக்குப்பா ஸ்கூல், அழகாக இருக்கு அப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அந்த ஸ்கூல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வா உள்ளே போய் பார்க்கலாம் வரியா அப்படின்ட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே கூட்டிகிட்டு போனோடனே சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் வந்துட்டு பிரின்ஸிபலை பார்க்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓகே நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அவங்க கூப்பிடும்போது நான் உள்ளே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. உள்ளே கூப்பிடுறாங்க, உள்ளே போகிறாங்க. வாங்க வாங்க வந்து உட்காருங்க, என்னோட பேர் விஜய், என்னோட பொண்ணுக்கு தான் அட்மிஷன் வேணும் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஓ அப்படியா, ஓகே ஓகே, உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட நேம் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ க்யூட்டாக இருக்கா, அழகாக இருக்க, சரியா உனக்கு இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கா, இங்கே வந்து நீ படிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஓகே எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வந்து இங்கே வந்து படிக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஓகே இந்தா அப்படின்னு கொடுக்குறாங்க. சாக்லேட் ஆகி சாக்லேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. ஓகே விஜய், எல்லாமே ஓகே தான், உங்கள் பொண்ணுக்கு நாங்கள் அட்மிஷன் எல்லாமே தரோம், நீங்கள் பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது, அங்கே போயிட்டு எவ்வளோ ஃபீஸ் என்ன பே பண்ணணும் எல்லாமே எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரின்சிபல் சொல்கிறாங்க. அங்கேருந்து விஜய் போகிறாரு. போயிட்டு பக்கத்து ரூமில் எல்லாத்தையுமே விசாரிக்கிறாரு. எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், என்ன பண்ணணும் எல்லாமே விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு அப்படியே வெளியே வராரு. காவேரி நம்ம போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ அப்பா நம்ம போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க.
போனோடனே அப்ப போகும்போது கேக்குறாங்க, அப்பா எனக்கு இன்னைக்கு ஐஸ்கிரீம் வேணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஓ, உனக்கு ஐஸ்கிரீம் தானே வேணும், இரு நான் உனக்கு வாங்கி தரேன் சரியா அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. ஒரு பார்லர், ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்கு போறாங்க. போயிட்டு நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க. ரொம்ப ரசிச்சு சாப்பிட்றாங்க. அப்பா எனக்கு சூப்பரா இருக்குப்பா, ஜாலியா இருக்குப்பா. அப்பா நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்கப்பா. இல்லம்மா பரவாயில்ல, நீ மட்டும் சாப்பிடு சரியா அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சாப்பிட்றாங்க. அப்பா எனக்கு போதும்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரி வா, வாயெல்லாம் வாஷ் பண்ணி அப்படியே கூட்டிட்டு வராரு. கார்ல கூட்டிட்டு வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இங்க பாரு, முன்ன மாதிரி நீ சேட்டை பண்ண முடியாது, நாளையில இருந்து கரெக்டா ஸ்கூல் போகணும் சரியா, அங்க நல்லா சொல்லி கொடுப்பாங்க, நீ நல்லா படிப்ப, நீ அறிவாளி பொண்ணு இல்ல அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆமாப்பா நான் அறிவாளி பொண்ணு தானே அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போறாங்க. காவேரி சாரதா எல்லாருமே சேர்ந்து அந்த எல்லா ட்ரெஸ்ஸும் எல்லாமே எடுத்து பேக் பண்றாங்க. பேக் பண்ணிட்டு அங்கிருந்து அப்படியே காஞ்சிபுரத்துக்கு வராங்க. வந்துட்டு அந்த வீடை பாக்குறாங்க. அம்மா இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்காமா அப்படின்னு காவேரி கேக்குறாங்க. சுத்தி அப்படியே பாக்குறாங்க சாரதா. பார்த்துட்டு ஆ ஓகே தாண்டி, நல்லாதான் இருக்கு, இந்த வீடுக்கு என்ன குறைச்சல், நம்ம ரெண்டு பேர் தானே, பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. அம்மா இந்த வீட்டுலதான் நம்ம வந்துட்டு இருக்க போறோம், அது மட்டும் இல்ல இங்க இருந்து எனக்கு ஸ்கூல் கொஞ்சம் பக்கத்துல இருக்கு, அதனாலதான் இந்த இடத்துல வாடகை பார்த்துருக்கோம் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரிடி உனக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சாரதா சொல்றாங்க. அம்மா ஆஹ் எல்லா பொருளும் கொஞ்சம் பொறுமையா அடுக்கு, ரொம்ப அவசரப்படாத சரியா, எல்லாமே பொறுமையா பண்ணு, உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நீயே தனியா கஷ்டப்படாதம்மா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரிடி நான் எல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நீ வேலையெல்லாம் கூட பொறுமையா பாரு, எனக்கு ஒரே ஒரு டீ மட்டும் போட்டு கொடுக்குறியா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இரு நான் போய் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு டீ போட்டு கொண்டு வராங்க. குடிக்கிறாங்க. குடிச்சிட்டே இருக்கும்போது ஃபோன் பண்றாங்க. யமுனா ஃபோன் பண்ணோடனே அட்டன் பண்ணி பேசுறாங்க காவேரி. என்ன அக்கா போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ யமுனா இப்பதான் நாங்கள் வந்தோம், நானும் அம்மாவும் காஞ்சிபுரம் வந்துட்டோம், வீடை பார்த்துட்டோம், இப்போ வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அக்கா சூப்பர்க்கா சூப்பர், இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்கணும் சரியாக்கா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஏய் யமுனா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நான் காஞ்சிபுரம் வந்திருக்கேன், இங்க எல்லா குழந்தைக்கும் நான் பாடம் எடுக்க போறேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா. ஆனா அம்மா தான் எப்ப பார்த்தாலும் ஏன் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டே, எதுக்காக இப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு யமுனா, எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும் குழந்தை பெற்றுட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்கு, என்ஜாய் பண்ணணும், ஜாலியா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அப்ப யமுனா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அக்கா உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அழகான ஒரு வீட்டுக்காரர், அவர் இறந்துட்டாரு, எல்லாமே முடிஞ்சு போச்சுக்கா, ஆனா உனக்கு இது எதுவுமே தெரியாது இல்ல, இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு அப்படின்னு அப்படியே யமுனா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அக்கா உனக்கு என்ன தோணுதோ அதை செய் சரியா, யார் என்ன சொன்னாலும் நீ கேட்காத அப்படின்னு சொல்றாங்க. ஆல் the best அக்கா, நீ போய் ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு யமுனா சொல்றாங்க. ஆ ஓகே யமுனா அப்படின்னு ஃபோனை கட் பண்றாங்க. அம்மா பாத்துக்கோ சரியா, இங்க பக்கத்துல எங்க கடை இருக்கு எல்லாமே நான் போய் பக்கத்துல கேட்டுட்டு வரேமா அப்படின்னு காவேரி போறாங்க. சரிடி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே தாத்தா கேக்குறாரு, என்ன ஓகேவா, உங்க உனக்கு அட்மிஷன் கிடைச்சிச்சா? அதெல்லாம் கரெக்டா கிடைச்சிரும் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. தாத்தா எனக்கு அந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருக்கு தாத்தா, நான் ஓகே சொல்லிட்டேன் தெரியுமா, நாளையில இருந்து நான் ஸ்கூல் போக போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர் காவேரி சூப்பர், நல்ல முடிவு எடுத்திருக்க அப்படின்னு தாத்தா சொல்றாரு. ஆ ஆமா தாத்தா, அப்பா எனக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்தாரு தெரியுமா, நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க காவேரி. என்ன விஜய் குழந்தைக்கு கொஞ்சமா ஐஸ் வாங்கி கொடுத்துருக்கான்ல, ஏதாவது கோல்டானா என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாரு தாத்தா. தாத்தா கோல்டானா மருந்து குடிச்சுக்கலாம், அதெல்லாம் கவலைப்படக்கூடாது, ஆனா ஐஸ்கிரீமை ரசிச்சு சாப்பிடணும், நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடணும் தாத்தா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே விஜய் பாக்குறாரு. அப்படியே குழந்தைய பார்க்கும்போது என் பொண்டாட்டி காவேரி பாக்குற மாதிரியே இருக்கா, அவளும் இப்படித்தானே பேசுவா, ஐஸ்கிரீம் எல்லாமே பிடிச்சதை சாப்பிடணும்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு நிமிஷம் அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு எதுவுமே பேசவே இல்லை. சரிப்பா நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க சரியா அப்படின்னு தாத்தா சொல்றாரு. விஜய் காவேரி ரெண்டு பேருமே அப்படி மேல போறாங்க. அப்பா தாத்தா ஏன்பா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிடாத, சாக்லேட் சாப்பிடாத, எப்படிப்பா அப்படி இருக்க முடியும், எவ்வளோ பிடிக்கும்பா எனக்கு ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா தாத்தா சொன்னா நீ என்ன கேட்கவா போற, நீ எப்பவும் போல் தானே இருக்க, உனக்கு மனசுக்கு எது எப்படி இருக்கணும்னு தோணுதோ நீ அப்படியே இரு அப்படின்னு விஜய் சொல்றாரு. அடுத்த நாள் காலையில, இங்க பாரு காவேரி இன்னும் தூங்கிட்டு இருக்கியா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணும், ஃபர்ஸ்ட் டே சரியா, எழுந்து சீக்கிரம் கெட்டப் அப்படின்னு சொல்றாரு. அப்பா சரிப்பா இருப்பா நான் எழுந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு போயிட்டு குளிச்சுட்டு எல்லாம் ரெடியாகி எப்பவும் போல வராங்க. வந்த உடனே தாத்தா சொல்றாரு, என்ன இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே கிளாஸா, ஓகே ஓகே பார்த்து போயிட்டு வாங்க, நீ போயிட்டு அங்க பாட்டியோட போட்டோ இருக்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ அப்படின்னு விஜய் கிட்ட சொல்றாங்க. விஜயும் போறாரு. போயிட்டு பாட்டி கிட்ட சொல்றாரு, இங்க பாருங்க என்னோட பொண்ணு ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்க்கு போறா, எப்பவுமே உங்களோட துணை இருக்கணும் காவேரி, நீயும் எப்பவுமே கூடவே இருக்கணும், அம்மா நீயும் எப்பவுமே கூடவே இருக்கணும், என் பொண்ணை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு விஜய் அப்படியே மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. நினைச்சிட்டு நீங்க டிஃபன் எல்லாம் சாப்பிடுங்க, இங்க பாரு காவேரி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் சரியா, இங்க பாருப்பா, நீ போகும்போது ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு காவேரியை கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா நீ ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு தாத்தா சொல்றாரு. ஆ சரிங்க தாத்தா, போற வழியில நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. காவேரி இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக அந்த இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு போறாங்க. போன உடனே அங்க என் பேர் காவேரி, இன்னைக்கு நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக வந்திருக்கேன்னு சொல்றாங்க. ஓகே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கூப்பிடுறாங்க. காவேரி உங்களை உள்ள கூப்பிடுறாங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இன்டர்வியூ எடுக்கிறாங்க. எல்லாமே காவேரி சூப்பரா சொல்றாங்க. இங்க பாருங்க உங்களுக்கு இங்கே டீச்சர் வந்துட்டு கண்டிப்பா அந்த ஒர்க் நாங்க தரோம் அப்படின்னு சொல்றாங்க, நீங்க வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே thanks அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டுல போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா நான் போயிட்டு ஸ்கூல்ல பாத்துட்டு வந்துட்டேன், நாளையில இருந்து என்ன வர சொல்லியிருக்காங்கம்மா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அம்மா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க சாரதாவை. அம்மா நான் நினைச்சு கூட பார்க்கல இவ்வளோ பெரிய ஸ்கூல்ல எனக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு, சேலரிலாம் எவ்வளவு தெரியுமா, அம்மா அதிகமா இருக்குமா, நான் நினைச்சதை விட சேலரிலாம் அதிகமா இருக்கு, நம்ம கண்டிப்பா இனிமே நல்லா இருப்போமா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இங்க பாருடி, நீ எனக்கு பொண்ணா பிறந்ததுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், உனக்குள்ள அவ்வளோ திறமை இருக்குன்னு எனக்கு தெரியும்டி, நீ என்னை நல்லா பார்த்துப்ப, ஒரு பையன் பிறந்திருந்தா கூட என்னை இந்த அளவுக்கு பார்த்துருப்பானான்னு எனக்கு தெரியாது, ஆனா நீ என்னை நல்லா பார்த்துப்பன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சாரதா சொல்றாங்க. இரு இரு ஒரே ஒரு நிமிஷம் என்ன போறேன் வர வர அப்படின்னு உள்ள போறாங்க. போயிட்டு சக்கரை கொண்டு வந்து வாயில போடுறாங்க. அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நாளைக்கு நாள்ல இருந்து நீ போ அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா அப்பா கிட்ட போயிட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பா எனக்கு இன்னைக்கு வேலை கிடைச்சிருக்கு, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நாளையில இருந்து நான் ஸ்கூலுக்கு டீச்சரா போக போறேன், எல்லா குழந்தையும் நான் பார்க்க போறேன், என் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்க போகுது அப்படின்னு காவேரி அவங்க அப்பாவோட போட்டோவை பார்த்து அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா அங்க சாரதாவும் நிக்கிறாங்க. பாருங்க பாருங்க உங்க பொண்ணை பாருங்க, அவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, அஞ்சு வயசுல குழந்தை இருக்கு, ஆனா அது எதுவுமே இவளுக்கு தெரியாது, புருஷனும் இறந்துட்டான், இந்த மாதிரி கொடுமையெல்லாம் இவ அனுபவிச்சிருக்கா, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அவங்க வீட்டுக்கார பார்த்து அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. வெளியே எதுவுமே சொல்லவே இல்லை. விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. வாமா கோயிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூட்டிட்டு போறாரு. சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. இங்க பாரு, இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போற, ஸோ எல்லாமே நல்லதாவே நடக்கணும்னு நீ சாமி கிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. அதே மாதிரி சாமி கும்பிடுறாங்க. என் பொண்ணு ஸ்கூல் போறா, எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு விஜய் வேண்டிக்கிறாரு. வேண்டிட்டு அப்படியே வெளியே வராரு. வந்த உடனே அப்படியே வெளியே நிக்கிறாரு. ஸ்கூல் பேக் எல்லாத்தையுமே மாட்டுறாரு. மாட்டிட்டு அனுப்புறாரு. அப்பா நான் போறதுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் டே ஓகே தான்ப்பா, ஆனா வந்துட்டு உங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி இருப்பேன் அப்படின்னு காவேரி கேக்குறாங்க. அப்படியே கீழே உட்காந்துக்கிறாரு. உட்காந்து அப்படியே பாக்குறாரு. இங்க பாரு காவேரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுவும் ஒரு ஜாலியா தான் இருக்கும். அங்க நிறைய பசங்க இருப்பாங்க, உங்ககிட்ட பேசுவாங்க, மேம் இருப்பாங்க, அவங்களும் உன்னை பார்த்துப்பாங்க, எல்லாம் சந்தோஷமா தான் போகும், நீ கவலையே படாத சரியா அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்பா ஓகே தான்ப்பா, சரி நான் போயிட்டு வரேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள ஓடுறாங்க. விஜய் அப்படியே நிக்கிறாரு. ஒரு நிமிஷம் நின்று அப்படியே கண் கலங்குறாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆஹ் இவ்வளவு நாள் நம்ம கூடவே இருந்தா இப்ப ஸ்கூல் போயிட்டா பெருசாயிட்டால அப்படின்னு விஜய் அப்படின்னு நினைச்சிட்டு அங்கேயே நின்னுட்டு இருக்காரு. அதே இடத்துல காவேரி வராங்க. வந்தவுடனே அப்படியே ஸ்கூல் உள்ள போறாங்க. விஜய் அப்படியே திரும்பி போறாரு. ஆனா விஜய் காவேரி ரெண்டு பேருமே பாத்துக்கவே இல்லை. காவேரி உள்ள போறாங்க. சூப்பரா சாரி எல்லாம் கட்டிட்டு அழகா புக்கு பேக் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு காவேரி எந்த கிளாஸோ அதே கிளாஸ்க்கு டீச்சரா போறாங்க. போயிட்டு உட்கார்றாங்க. வாங்க வாங்க, என்ன எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவா அப்படின்னு கேக்குறாங்க காவேரி. ஓகே, ஃபர்ஸ்ட் நான் என்னை பத்தி சொல்றேன். என் பேரு காவேரி, சரியா? உங்களுக்கு இனிமே நான் தான் கிளாஸ் டீச்சர். என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே பாக்குறாங்க காவேரி எல்லாருமே. ஆ உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு காவேரி, குட்டி காவேரி சொல்றாங்க. அப்படியே பாக்குறாங்க. ஓகே சரி, எல்லாரும் உங்களோட நேம், உங்களுக்கு என்ன பிடிக்கும், நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, அது எல்லாமே லைனா சொல்லணும், ஓகேவா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்றாங்க. உடனே குட்டி காவேரி அப்படி எழுந்துக்கிறாங்க. என்னோட நேம் காவேரி, எனக்கு எங்க அப்பா இருக்காரு, அப்பா பேரு விஜய். ஆனா அம்மா இல்ல, அம்மா சாமி கிட்ட போயிட்டுன்னு அப்பா சொன்னாரு. எனக்கு இப்போ நிறைய படிச்சு டாக்டர் ஆகணும்னு ஆசை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே காவேரி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. குட், சூப்பர், கண்டிப்பா நீ ஆவ, சரியா, நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உட்காராங்க. அடுத்து ஒவ்வொருத்தரா அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிட்டே இருக்காங்க. காவேரி அது எல்லாமே ரசிச்சு கேட்டுட்டு இருக்காங்க. அப்பா அப்படி பாக்குறாங்க. விஜய் அப்படி தூங்கிட்டே இருக்காரு. எழுந்து பாக்குறாரு. பார்த்தா அப்படியே குழந்தை தூங்கிட்டே இருக்கு. இங்க பாருமா காவேரி, எழுந்துரு, நீ சீக்கிரம் எழுந்துரு, இன்னைக்கு நாம அட்மிஷன் கேட்க ஸ்கூலுக்கு போகணும் சரியா அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்பா எனக்கு இன்னும் கொஞ்சம் தூக்கம் வருதுப்பா, நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருமா டைம் ஆயிடுச்சு சரியா, இப்ப போனாதான் கரெக்டா இருக்கும், இன்னும் நீ ரெடி ஆகணும், சாப்பிடணும், அதுக்கப்புறம் நம்ம போகணும் சரியா, வா போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்பா இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் பா. சரி ஓகே, ஃபைவ் மினிட்ஸ்ல நீ எழுந்துப்பியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நான் எழுந்துப்பேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி எழுந்துக்கிறாங்க. ரெடி பண்றாரு. ரெடி பண்ணிட்டு விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே கீழே போறாங்க. தாத்தா பாக்குறாரு. வாங்க வாங்க, என்ன இவ்வளோ லேட்டா வரீங்க அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஏன் காவேரி தான் எழுந்துக்கவே இல்லை அப்படின்னு விஜய் சொல்றாரு. சரி சரி ஓகே, நீங்க எல்லாரும் டிஃபன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாமே சாப்பிட்றாங்க. டிஃபன் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கும்போது விஜய் சொல்றாரு, ம் தாத்தா நாங்கள் போயிட்டு இன்னைக்கு அட்மிஷன் கேட்க போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம். நல்ல ஸ்கூலாப்பா, எந்த ஸ்கூல்ப்பா, நல்லா பார்த்துட்டியா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஆ இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் தான், இங்கே காஞ்சிபுரத்தில் தான் இருக்கு, நல்ல ஸ்கூல் தான் தாத்தா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓ அப்படியாப்பா, சரி சரி, நீ கொண்டு போய் அங்கேயே சேர்த்துரு சரியா, நல்லா பார்த்துக்கோ, அட்மிஷன் எல்லாம் கேட்டுட்டு நீங்கள் வாங்க சரியா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இங்கே பாரு விஜய், எப்போவுமே உங்கள் அம்மா உன் கூட தான் இருப்பாங்க, பாட்டியும் உன் கூட தான் இருப்பாங்க, நீ கவலையே படாத சரியா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஆ சரிங்க தாத்தா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க. அட்மிஷன் கேட்கறதுக்காக போகிறாங்க. போனோடனே அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாரு, இந்த ஸ்கூலில் தான் நீ படிக்க போகிற, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்பா சூப்பராக இருக்குப்பா ஸ்கூல், அழகாக இருக்கு அப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அந்த ஸ்கூல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி வா உள்ளே போய் பார்க்கலாம் வரியா அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே கூட்டிகிட்டு போனோடனே சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் வந்துட்டு பிரின்ஸிபலை பார்க்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓகே நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அவங்க கூப்பிடும்போது நான் உள்ளே அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. உள்ளே கூப்பிடுறாங்க, உள்ளே போகிறாங்க. வாங்க வாங்க வந்து உட்காருங்க, என்னோட பேர் விஜய், என்னோட பொண்ணுக்கு தான் அட்மிஷன் வேணும் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஓ அப்படியா, ஓகே ஓகே, உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட நேம் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ க்யூட்டாக இருக்கா, அழகாக இருக்க, சரியா, உனக்கு இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கா, இங்கே வந்து நீ படிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ ஓகே எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வந்து இங்கே வந்து படிக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஓகே இந்தா அப்படின்னு கொடுக்குறாங்க. சாக்லேட் ஆகி சாக்லேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. ஓகே விஜய், எல்லாமே ஓகே தான், உங்கள் பொண்ணுக்கு நாங்கள் அட்மிஷன் எல்லாமே தரோம், நீங்கள் பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது, அங்கே போயிட்டு எவ்வளோ ஃபீஸ் என்ன பே பண்ணணும் எல்லாமே எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரின்சிபல் சொல்கிறாங்க. அங்கேருந்து விஜய் போகிறாரு. போயிட்டு பக்கத்து ரூமில் எல்லாத்தையுமே விசாரிக்கிறாரு. எவ்வளோ ஃபீஸ் கட்டணும், என்ன பண்ணணும் எல்லாமே விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு அப்படியே வெளியே வராரு. காவேரி நம்ம போகலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ அப்பா நம்ம போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க.
போனோடனே அப்ப போகும்போது கேக்குறாங்க, அப்பா எனக்கு இன்னைக்கு ஐஸ்கிரீம் வேணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஓ உனக்கு ஐஸ்கிரீம் தானே வேணும், இரு நான் உனக்கு வாங்கி தரேன் சரியா அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. ஒரு பார்லர், ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்கு போறாங்க. போயிட்டு நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, ரொம்ப ரசிச்சு சாப்பிட்றாங்க. அப்பா எனக்கு சூப்பரா இருக்குப்பா, ஜாலியா இருக்குப்பா, அப்பா நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்கப்பா. இல்லம்மா பரவாயில்ல, நீ மட்டும் சாப்பிடு சரியா அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சாப்பிட்றாங்க. அப்பா எனக்கு போதும்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரி வா, வாயெல்லாம் வாஷ் பண்ணி இப்படி கூட்டிட்டு வராரு. கார்ல கூட்டிட்டு வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. இங்க பாரு, முன்ன மாதிரி நீ சேட்டை பண்ண முடியாது, நாளையில இருந்து கரெக்டா ஸ்கூல் போகணும் சரியா, அங்க நல்லா சொல்லி கொடுப்பாங்க, நீ நல்லா படிப்ப, நீ அறிவாளி பொண்ணு இல்ல அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆமாப்பா நான் அறிவாளி பொண்ணு தானே அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போறாங்க. காவேரி சாரதா எல்லாருமே சேர்ந்து அந்த எல்லா ட்ரெஸ்ஸும் எல்லாமே எடுத்து பேக் பண்றாங்க. பேக் பண்ணிட்டு அங்கிருந்து அப்படியே காஞ்சிபுரத்துக்கு வராங்க. வந்துட்டு அந்த வீடை பாக்குறாங்க. அம்மா இந்த வீடு உனக்கு பிடிச்சிருக்காமா அப்படின்னு காவேரி கேக்குறாங்க. சுத்தி அப்படியே பாக்குறாங்க சாரதா. பார்த்துட்டு ஆ ஓகே தாண்டி, நல்லாதான் இருக்கு, இந்த வீடுக்கு என்ன குறைச்சல், நம்ம ரெண்டு பேர் தானே, பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. அம்மா இந்த வீட்டுலதான் நம்ம வந்துட்டு இருக்க போறோம், அது மட்டும் இல்ல இங்க இருந்து எனக்கு ஸ்கூல் கொஞ்சம் பக்கத்துல இருக்கு, அதனாலதான் இந்த இடத்துல வாடகை பார்த்துருக்கோம் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரிடி உனக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சாரதா சொல்றாங்க. அம்மா ஆஹ் எல்லா பொருளும் கொஞ்சம் பொறுமையா அடுக்கு, ரொம்ப அவசரப்படாத சரியா, எல்லாமே பொறுமையா பண்ணு, உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நீயே தனியா கஷ்டப்படாதம்மா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரிடி நான் எல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா நீ வேலையெல்லாம் கூட பொறுமையா பாரு, எனக்கு ஒரே ஒரு டீ மட்டும் போட்டு கொடுக்குறியா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இரு நான் போய் போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு டீ போட்டு கொண்டு வராங்க. குடிக்கிறாங்க. குடிச்சிட்டே இருக்கும்போது ஃபோன் பண்றாங்க. யமுனா ஃபோன் பண்ணோடனே அட்டன் பண்ணி பேசுறாங்க காவேரி. என்ன அக்கா போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ யமுனா இப்பதான் நாங்கள் வந்தோம், நானும் அம்மாவும் காஞ்சிபுரம் வந்துட்டோம், வீடா பார்த்துட்டோம், இப்போ வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அக்கா சூப்பர்க்கா சூப்பர், இனிமே எல்லாமே நல்லதாவே நடக்கணும் சரியாக்கா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஏ யமுனா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நான் காஞ்சிபுரம் வந்திருக்கேன், இங்க எல்லா குழந்தைக்கும் நான் பாடம் எடுக்க போறேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா. ஆனா அம்மா தான் எப்ப பார்த்தாலும் ஏன் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டே, எதுக்காக இப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு யமுனா, எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும் குழந்தை பெற்றுட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்கு, என்ஜாய் பண்ணணும், ஜாலியா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அப்ப யமுனா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அக்கா உனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அழகான ஒரு வீட்டுக்காரர், அவர் இறந்துட்டாரு, எல்லாமே முடிஞ்சு போச்சுக்கா, ஆனா உனக்கு இது எதுவுமே தெரியாது இல்ல, இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு எங்களுக்கு அப்படின்னு அப்படியே யமுனா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அக்கா உனக்கு என்ன தோணுதோ அதை செய் சரியா, யார் என்ன சொன்னாலும் நீ கேட்காத அப்படின்னு சொல்றாங்க. ஆல் the best அக்கா, நீ போய் ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு யமுனா சொல்றாங்க. ஆ ஓகே யமுனா அப்படின்னு ஃபோனை கட் பண்றாங்க. அம்மா பாத்துக்கோ சரியா, இங்க பக்கத்துல எங்க கடை இருக்கு எல்லாமே நான் போய் பக்கத்துல கேட்டுட்டு வரேமா அப்படின்னு காவேரி போறாங்க. சரிடி அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே தாத்தா கேக்குறாரு, என்ன ஓகேவா, உங்க உனக்கு அட்மிஷன் கிடைச்சிச்சா? அதெல்லாம் கரெக்டா கிடைச்சிரும் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. தாத்தா எனக்கு அந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருக்கு தாத்தா, நான் ஓகே சொல்லிட்டேன் தெரியுமா, நாளையில இருந்து நான் ஸ்கூல் போக போறேன் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர் காவேரி சூப்பர், நல்ல முடிவு எடுத்திருக்க அப்படின்னு தாத்தா சொல்றாரு. ஆ ஆமா தாத்தா, அப்பா எனக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்தாரு தெரியுமா, நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க காவேரி. என்ன விஜய், குழந்தைக்கு கொஞ்சமா ஐஸ் வாங்கி கொடுத்துருக்கான்ல, ஏதாவது கோல்டானா என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாரு தாத்தா. தாத்தா கோல்டானா மருந்து குடிச்சிக்கலாம், அதெல்லாம் கவலைப்படக்கூடாது, ஆனா ஐஸ்கிரீமை ரசிச்சு சாப்பிடணும், நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடணும் தாத்தா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே விஜய் பாக்குறாரு. அப்படியே குழந்தைய பார்க்கும்போது என் பொண்டாட்டி காவேரி பாக்குற மாதிரியே இருக்கா, அவளும் இப்படித்தானே பேசுவா, ஐஸ்கிரீம் எல்லாமே பிடிச்சதை சாப்பிடணும்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு நிமிஷம் அப்படியே பாக்குறாரு. பார்த்துட்டு எதுவுமே பேசவே இல்லை. சரிப்பா நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க சரியா அப்படின்னு தாத்தா சொல்றாரு. விஜய் காவேரி ரெண்டு பேருமே அப்படி மேல போறாங்க. அப்பா தாத்தா ஏன்பா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிடாத, சாக்லேட் சாப்பிடாத, எப்படிப்பா அப்படி இருக்க முடியும், எவ்வளோ பிடிக்கும்பா எனக்கு ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா தாத்தா சொன்னா நீ என்ன கேட்கவா போற, நீ எப்பவும் போல் தானே இருக்க, உனக்கு மனசுக்கு எது எப்படி இருக்கணும்னு தோணுதோ நீ அப்படியே இரு அப்படின்னு விஜய் சொல்றாரு. அடுத்த நாள் காலையில, இங்க பாரு காவேரி இன்னும் தூங்கிட்டு இருக்கியா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகணும், ஃபர்ஸ்ட் டே சரியா, எழுந்து சீக்கிரம் கெட்டப் அப்படின்னு சொல்றாரு. உம் அப்பா சரிப்பா இருப்பா நான் எழுந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு போயிட்டு குளிச்சுட்டு எல்லாம் ரெடியாகி எப்பவும் போல வராங்க. வந்த உடனே தாத்தா சொல்றாரு, என்ன இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே கிளாஸா, ஓகே ஓகே பார்த்து போயிட்டு வாங்க, நீ போயிட்டு அங்க பாட்டியோட போட்டோ இருக்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ அப்படின்னு விஜய் கிட்ட சொல்றாங்க. விஜயும் போறாரு. போயிட்டு பாட்டி கிட்ட சொல்றாரு, இங்க பாருங்க என்னோட பொண்ணு ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்க்கு போறா, எப்பவுமே உங்களோட துணை இருக்கணும் காவேரி, நீயும் எப்பவுமே கூடவே இருக்கணும், அம்மா நீயும் எப்பவுமே கூடவே இருக்கணும், என் பொண்ணை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு விஜய் அப்படியே மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. நினைச்சிட்டு நீங்க டிஃபன் எல்லாம் சாப்பிடுங்க, இங்க பாரு காவேரி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் சரியா, இங்க பாருப்பா நீ போகும்போது ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு காவேரியை கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா நீ ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு தாத்தா சொல்றாரு. ஆ சரிங்க தாத்தா, போற வழியில நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. காவேரி இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக அந்த இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு போறாங்க. போன உடனே அங்க என் பேர் காவேரி, இன்னைக்கு நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றதுக்காக வந்திருக்கேன்னு சொல்றாங்க. ஓகே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கூப்பிடுறாங்க. காவேரி உங்களை உள்ள கூப்பிடுறாங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இன்டர்வியூ எடுக்கிறாங்க. எல்லாமே காவேரி சூப்பரா சொல்றாங்க. இங்க பாருங்க உங்களுக்கு இங்கே டீச்சர் வந்துட்டு கண்டிப்பா அந்த ஒர்க் நாங்க தரோம் அப்படின்னு சொல்றாங்க, நீங்க வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓகே thanks அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டுல போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா நான் போயிட்டு ஸ்கூல்ல பாத்துட்டு வந்துட்டேன், நாளையில இருந்து என்ன வர சொல்லியிருக்காங்கம்மா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அம்மா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க சாரதாவை. அம்மா நான் நினைச்சு கூட பார்க்கல இவ்வளோ பெரிய ஸ்கூல்ல எனக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு, சேலரிலாம் எவ்வளவு தெரியுமா, அம்மா அதிகமா இருக்குமா, நான் நினைச்சதை விட சேலரிலாம் அதிகமா இருக்கு, நம்ம கண்டிப்பா இனிமே நல்லா இருப்போமா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இங்க பாருடி, நீ எனக்கு பொண்ணா பிறந்ததுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், உனக்குள்ள அவ்வளோ திறமை இருக்குன்னு எனக்கு தெரியும்டி, நீ என்னை நல்லா பார்த்துப்ப, ஒரு பையன் பிறந்திருந்தா கூட என்னை இந்த அளவுக்கு பார்த்துருப்பானான்னு எனக்கு தெரியாது, ஆனா நீ என்னை நல்லா பார்த்துப்பன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சாரதா சொல்றாங்க. இரு இரு ஒரே ஒரு நிமிஷம் என்ன போறேன் வர வர அப்படின்னு உள்ள போறாங்க. போயிட்டு சக்கரை கொண்டு வந்து வாயில போடுறாங்க. அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நாளைக்கு நாள்ல இருந்து நீ போ அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா அப்பா கிட்ட போயிட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பா எனக்கு இன்னைக்கு வேலை கிடைச்சிருக்கு, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நாளையில இருந்து நான் ஸ்கூலுக்கு டீச்சரா போக போறேன், எல்லா குழந்தையும் நான் பார்க்க போறேன், என் மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்க போகுது அப்படின்னு காவேரி அவங்க அப்பாவோட போட்டோவை பார்த்து அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா அங்க சாரதாவும் நிக்கிறாங்க. பாருங்க பாருங்க உங்க பொண்ணை பாருங்க, அவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, அஞ்சு வயசுல குழந்தை இருக்கு, ஆனா அது எதுவுமே இவளுக்கு தெரியாது, புருஷனும் இறந்துட்டான், இந்த மாதிரி கொடுமையெல்லாம் இவ அனுபவிச்சிருக்கா, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அவங்க வீட்டுக்கார பார்த்து அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. வெளியே எதுவுமே சொல்லவே இல்லை. விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. வாமா கோயிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கூட்டிட்டு போறாரு. சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. இங்க பாரு, இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போற, ஸோ எல்லாமே நல்லதாவே நடக்கணும்னு நீ சாமி கிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. அதே மாதிரி சாமி கும்பிடுறாங்க. என் பொண்ணு ஸ்கூல் போறா, எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு விஜய் வேண்டிக்கிறாரு. வேண்டிட்டு அப்படியே வெளியே வராரு. வந்த உடனே அப்படியே வெளியே நிக்கிறாரு. ஸ்கூல் பேக் எல்லாத்தையுமே மாட்டுறாரு. மாட்டிட்டு அனுப்புறாரு. அப்பா நான் போறதுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் டே ஓகே தான்ப்பா, ஆனா வந்துட்டு உங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி இருப்ப அப்படின்னு காவேரி கேக்குறாங்க. அப்படியே கீழே உட்காந்துக்கிறாரு. உட்காந்து அப்படியே பாக்குறாரு. இங்க பாரு காவேரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதுவும் ஒரு ஜாலியா தான் இருக்கும். அங்க நிறைய பசங்க இருப்பாங்க, உங்ககிட்ட பேசுவாங்க, மேம் இருப்பாங்க, அவங்களும் உன்னை பார்த்துப்பாங்க, எல்லாம் சந்தோஷமா தான் போகும், நீ கவலையே படாத சரியா அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்பா ஓகே தான்ப்பா, சரி நான் போயிட்டு வரேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள ஓடுறாங்க. விஜய் அப்படியே நிக்கிறாரு. ஒரு நிமிஷம் நின்று அப்படியே கண் கலங்குறாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு. ஆஹ் இவ்வளவு நாள் நம்ம கூடவே இருந்தா இப்ப ஸ்கூல் போயிட்டா பெருசாயிட்டால அப்படின்னு விஜய் அப்படின்னு நினைச்சிட்டு அங்கேயே நின்னுட்டு இருக்காரு. அதே இடத்துல காவேரி வராங்க. வந்தவொடனே அப்படியே ஸ்கூல் உள்ள போறாங்க. விஜய் அப்படியே திரும்பி போறாரு. ஆனா விஜய் காவேரி ரெண்டு பேருமே பாத்துக்கவே இல்லை. காவேரி உள்ள போறாங்க. சூப்பரா சாரி எல்லாம் கட்டிட்டு அழகா புக்கு பேக் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு காவேரி எந்த கிளாஸோ அதே கிளாஸ்க்கு டீச்சரா போறாங்க. போயிட்டு உட்கார்றாங்க. வாங்க வாங்க, என்ன எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவா அப்படின்னு கேக்குறாங்க காவேரி. ஓகே, ஃபர்ஸ்ட் நான் என்னை பத்தி சொல்றேன். என் பேரு காவேரி, சரியா? உங்களுக்கு இனிமே நான் தான் கிளாஸ் டீச்சர். என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படியே பாக்குறாங்க காவேரி எல்லாருமே. ஆ உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு காவேரி, குட்டி காவேரி சொல்றாங்க. அப்படியே பாக்குறாங்க. ஓகே சரி, எல்லாரும் உங்களோட நேம், உங்களுக்கு என்ன பிடிக்கும், நீங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, அது எல்லாமே லைனா சொல்லணும், ஓகேவா அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ஓகே அப்படின்னு சொல்றாங்க. உடனே குட்டி காவேரி அப்படி எழுந்துக்கிறாங்க. என்னோட நேம் காவேரி, எனக்கு எங்க அப்பா இருக்காரு, அப்பா பேரு விஜய். ஆனா அம்மா இல்ல, அம்மா சாமி கிட்ட போயிட்டுன்னு அப்பா சொன்னாரு. எனக்கு இப்போ நிறைய படிச்சு டாக்டர் ஆகணும்னு ஆசை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே காவேரி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. குட், சூப்பர், கண்டிப்பா நீ ஆவ, சரியா, நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்றாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உட்காராங்க. அடுத்து ஒவ்வொருத்தரா அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிட்டே இருக்காங்க. காவேரி அது எல்லாமே ரசிச்சு கேட்டுட்டு இருக்காங்க. அப்பா அப்படி பாக்குறாங்க அடுத்தடுத்து எல்லாரையுமே.